ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான முக்கியமான தகவலெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஐந்தாவது ராசியாகவும் சூரிய பகவான ராசி அதிபதியாகவும் பெற்றிருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் தான் சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவம்பர் மாதம் அப்படிங்கிறது இன்னும் சில நாட்களில் பிறக்கிருக்கு. இந்த நவம்பர் மாதத்தில் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும், என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயம்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுமையாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். மேலும் உங்கள் ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த தருணத்தில் நீங்கள் உங்கள் ராசி அதிபதியை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுமையாக பார்க்கலாம். சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை அதிபதியாக கொண்ட ராசி தான் சிம்மம். காலபுருஷ தத்துவத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசியும் சிம்மம் தான். நெருப்பு ராசியை சேர்ந்தவங்க இவங்களாக இருப்பாங்க. ஆளுமை மற்றும் நிலையான மனநிலை கொண்டவங்களாக இருப்பாங்க. இது இவர்களின் சிந்தனை மற்றும் செயலிலும் பிரதிபலிக்கும். மிகவும் தைரியமும் உற்சாகமும் கொண்டவர்களாக எப்பொழுதுமே காணப்படுவாங்க. போட்டினாலும் சரி பணியிடத்தினாலும் சரி எப்பொழுதுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஒரு அணியை வழி நடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க தலை மற்றும் நெற்றி உயரம் பெரிதாக இருக்கும். அதிக பிடிவாத குணம் கொண்டிருக்கக்கூடிய நபர்களாகத்தான் இவங்க எப்பொழுதுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திலுமே தங்களின் நேரத்தை வீணாக்கவே மாட்டாங்க. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து முடிச்சுக்குவாங்க. அதே போல் அணியையும் சிறப்பாக வழி நடத்துவாங்க. அதிக அளவில் பயணம் செல்ல ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆளுமை திறன் அப்படிங்கிறது அதிகமாக கொண்டிருப்பதாலும் நண்பர்களோடு நட்பாக பழகுதல், ஏழைகளுக்கு உதவி செய்தல், தாராள மனப்பான்மை கொண்டவர்களாக இவங்க காணப்படுவாங்க. மேலும் சிம்ம ராசியை சேர்ந்தவங்க குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு மட்டும் இல்லாமல் பணியிடத்திலும் சிறப்பாக அவங்களுடைய பணிகளை செஞ்சு முடிப்பாங்க. மேலும் அன்பானவர்களாக இருந்தாலும் அடிக்கடி இவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். இவர்களின் பேச்சு கொஞ்சம் கட்டுப்பாடு இல்லாமல் தான் இருக்கும்.
இவங்க நிதானமாக இல்லாமல் இருக்கும்போது பல முறை யோசித்து பேசுவது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்பட்டிருக்கு. பொழுதுபோக்கில் அதிக ஆர்வம் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. ஆடம்பர வாழ்க்கையை வாழ ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியை சேர்ந்தவங்க திருமண வாழ்க்கை உற்சாகம் நிறைந்ததாக இருக்கும். தங்களுடைய வாழ்க்கை துணையோடு மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. அவர்களுக்காக அர்ப்பணிப்போடு உழைப்பாங்க. சமூகத்தில் தங்களுடைய செல்வாக்கை தக்க வைத்துக்கொள்ள தங்களால் முடிந்த அளவுக்கு அனைத்து விஷயத்தையும் செய்வாங்க. மேலும் இவங்களுடைய குழந்தைகளிடம் அன்பு உணர்ச்சி பூர்வமான உறவை கொண்டிருப்பாங்க. தங்களுடைய பெற்றோர் மற்றும் உடன் பிறந்தவர்களோடு நல்ல உறவை கொண்டிருப்பாங்க. குடும்பத்தின் தேவைகளை சிறப்பாக கவனிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சிம்ம ராசியை சேர்ந்தவங்க சிறந்த தலைவராகவும் மேல் அதிகாரிகளாகவும் இருக்க நினைப்பாங்க. இவங்க கிட்ட புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் அதிகமாக ஆசை எப்பொழுதுமே இருக்கும். புதிய தொழில்நுட்பங்களை செயல்படுத்த நினைப்பாங்க. அதில் சிறப்பான வெற்றியையும் பெற முடியுங்க. ஒரே இடத்துல இல்லாமல் வெளியிடத்துலையும் சரி வெற்றி பெறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதிகமாக பயணம் செய்ய விருப்பமுடையவர்கள் இவர்கள். வேலை தொடர்பான பயணத்திலும் சிறப்பான வெற்றியை பார்ப்பாங்க. அதே போல் இந்த ராசியின் ஆளும் கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். மேலும் இந்த ராசிக்கான சிறப்பான குணாதிசயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஆளுமை திறன், தலைமைத்துவம் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியின் நட்பு ராசி என்னென்னு பார்த்தீங்கன்னா மேஷம், கடகம், மிதுனம், கன்னி, விருச்சகம், தனுசு மற்றும் மீனம் போன்ற ராசிகள் நட்பு ராசியாக பேசப்படுது. சிம்ம ராசிக்கு சாதகமற்ற ராசியெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் மற்றும் கும்பம் ராசிகள் இவங்களுக்கு சாதகமற்ற ராசியாக பார்க்கப்படுது. இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் இந்த பதிவை வந்து சிம்ம ராசிக்காரங்க பார்க்குறீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்டுன்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் தெளிவாக பார்க்கலாம். மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் நீச்சம் பெற்று வலுவிழந்து சஞ்சரிக்கிறாரு. வக்ரசனியின் பார்வை உங்கள் ராசியில் பதியுது. மேலும் சர்ப கிரகங்களின் ஆதிக்கமும் மேலோங்கி இருக்குது. எனவே இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். அதன் விளைவாக மருத்துவ செலவுகளும் கூட போகுது. திறமை இருந்தும் எதையும் செய்ய முடியவில்லையே அப்படின்னு கவலைப்படுவீங்க. வாகனங்களில் செல்லும் பொழுது ரொம்ப கவனமாக இருங்க. வளர்ச்சி ஏற்பட்டாலும் விரயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். மேலும் மாத தொடக்கத்தில் குரு கடகராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. மேலும் முறையான பெயர்ச்சி இல்லாமல் அதிசாரா பெயர்ச்சியாக இருப்பதால் அதை பார்க்கும் இடங்கள் புனிதமடையுது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா விரயங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதை சுய விரயமாக மாற்றிக்கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. தாயின் உடல்நலம் சீராகும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் வாங்கும் முயற்சியில் இருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் கைக்கூடி வரப்போகுது. அதனால் கவலைப்படாதீங்க.
மேலும் உங்களுடைய பிள்ளைகளின் கல்வி சம்பந்தமாகவோ கல்யாணம் சம்பந்தமாகவோ கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த விஷயங்கள் அப்படிங்கிறது இப்போ கிடைக்கும். புனித பயணங்கள் அதிகரிக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. அதே போல் மாதம் முழுவதும் சப்தமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்க்கை பெற்றிருக்காங்க. இது அவ்வளவு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா எதையும் இதனால் உங்களுக்கு திட்டம் போட்டு செய்ய முடியாது. வாழ்க்கை துணை வழியே பிரச்சனை மற்றும் குடும்பத்தில் ஒருவர் மாற்றி ஒருவருக்கு உடல்நிலை தொல்லைகள் ஏற்பட்டு மனக்கவலையை அதிகரிக்க செய்யும். உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, முறையாக அதில் கவனம் உங்களால் செலுத்த முடியாது. இது போன்ற நேரத்தில் குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவது ரொம்ப நல்லது. பலரின் மனக்கசப்பிற்கு ஆளாகவும் நேரிடும். அதனால் பார்த்து கவனமாக இருப்பது நல்லதுன்னு சொல்கிறாங்க. மேலும் விருச்சிக ராசிக்கு செவ்வாய் சென்றிருக்காரு. உங்களுடைய ராசிக்கு 4 மற்றும் 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் செவ்வாய். அவர் சுகஸ்தானத்தில் பலம் பெற்ற இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாக அமைய போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சுகங்களும் சந்தோஷங்களும் அதிகரிக்கும். இடம் வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். தாய் தந்தையரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களால் லாபமும் புதிய முயற்சிகளில் வெற்றியும் கிடைக்கும் நேரமாக உங்களுக்கு இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. அதே போல் துலாம் ராசிக்கு சுக்கிரன் சென்றிருக்காரு. அப்பொழுது புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் நடைபெற இருக்கு. இதனால உங்க ராசிக்கு 3 மற்றும் 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதி தான் சுக்கிரன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரத்தில் அமைதியான வாழ்க்கை அடிக்கோலம் விதத்தில் சம்பவங்கள் நடக்கும். முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைப்பீங்க. முக்கிய புள்ளிகள் உங்கள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பாங்க. கட்டிய வீட்டை பழுது பார்க்கக்கூடிய யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அன்பு நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய விதமான மாற்றங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு கணிசமான தொகை கைக்கு வந்து புரளும். மாணவ மற்றும் மாணவிகளுக்கு படிப்பில் கவனம் ரொம்ப தேவைங்க. பெண்களுக்கு குடும்ப சுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் கொடுக்கல் வாங்குதலில் நிதானம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் நவம்பர் 8, 9, 15, 16. மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் நீலம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட மாதமாக இருக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலுமே நிச்சயமாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய தகவலாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.